திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் 46 முதல் 50 வரை. அகந்தை உரைப்ப மறை ஆதி எழுத்தொன்று உகந்த பிரணவத்தின் உண்மை புகன்றிலையால் சிட்டித் தொழிலதனைச் செய்வதெங்ஙன் என்று முனம் குட்டிச் சிறையில் இருத்தும் கோமானே மட்டவிழும். பொன்னம் கடுக்கைப் புரிசடையோன் போற்றிசைப்ப முன்னம் பிரமம் மொழிந்தோனே - பொன் நெடுவேல் தாரகனும் மாயத் தடங்கிரியும் தூளாக வீர வடிவேல் விடுத்தோனே - சீரலைவாய். தெள்ளு திரை கொழிக்கும் செந்தூரில் போய்க் கருணை வெள்ளம் எனத் தவிசின் வீற்றிருந்து வெள்ளைக் கஜேந்திரனுக்கு அஞ்சல் அளித்துக் கடல் சூழ் மகேந்திரத்தில் புக்கு இமையோர் வாழச் ஜயேந்திரனாம் சூரனைச் சோதித்து வருகவென்று தடந்தோள் விசய வீரனைத் தூதாக விடுத்தோனே - கார் அவுணன் வானவரை விட்டு வணங்காமையால் கொடிய தானவர்கள் நாற்படையும் சங்கரித்துப் பானு பகைவன் முதலாய பாலருடன் சிங்க முகனை வென்று வாகை முடித்தோய் - ஜகமுடுத்த வாரிதனில் புதிய மாவாய்க் கிடந்த நெடும் சூருடலம் கீண்ட சுடர் வேலோய் - போரவுணன்.